திருமா யாருடன் கூட்டணியில் நிற்கிறாரோ அவர்தான் முதல்வர் என வீசிக்க நிர்வாகி ஒருவர் ஆவேசமாக பேசும் வீடியோ வெளியாகி வைரலாகி வருகிறது திமுக கொடி பறக்காத இடத்திலும் அண்ணா திமுக கொடி பறக்காத இடத்திலும்

நாங்கள் இந்த கூட்டணிக்கு தேவையில்லை என்று எந்த கொம்பனாவது வெளிப்படையாக பேசிப்பார் பேசிப்பார் நூறு தொகுதி வட மாவட்டத்தில் காணாமல் போய்விடுவீர்கள் நூறு தொகுதி காணாமல் போவோம் அறிவித்து சொல்கின்றோம் தனிப்பட்டவர்களை வெற்றி பெறக்கூடிய சிறுத்தைகள் எங்களிடம் பொருளாதாரம் இல்லை என்னிடம் ஐம்பது கோடி ரூபாய் இருந்தால் எழுதி வைத்துக் கொள்வோம் தென்காசி பாராளுமன்ற வேட்பாளர் அடுத்த நிபுணர் நான்தான்